இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா மீனா கோவிலுக்கு போக போகிறேன்னு என்று சொன்னதை கேட்ட செந்தில், மயில் அக்காவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் என்று வேண்டுறதுக்காக போறியான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு மீனா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் போகிறேன்னு சொல்கிறார். அதனை அடுத்து செந்தில், மயிலுக்கு வேலை ஏதாவது வாங்கி கொடுத்தால் நான் உன்னோட கதைக்கவே மாட்டேன்னு சொல்கிறார். மேலும் எல்லா விஷயத்தையும் அப்பா அம்மா கிட்ட சொல்லிடுவேன்னு சொல்கிறார் செந்தில். மறுபக்கம் ராஜி கதிரை பார்த்து, டிராவல்ஸில் நான் இல்லை என்றால் மிஸ் பண்ணுவியா என்று கேட்கிறார். அதற்கு கதிர் ரொம்ப மிஸ் பண்ணுவேன்னு சொல்கிறார். அதனை அடுத்து கோமதி கையில் டீயை ஊற்றினதை பார்த்த பாண்டியன், இது வீடா நாகமேடையா என்றே தெரியலன்னு சொல்கிறார். மேலும் இந்த மாதிரி நாடகம் போடுறதையெல்லாம் ஓரளவுக்கு தான் பார்த்து கொண்டிருக்கலாம்னு சொல்கிறார். அதை கேட்ட கோமதி அழுது கொண்டிருக்கிறார். அதனை அடுத்து அஞ்சலி கோயிலில் சரவணனை பார்த்து, உன்னோட வாழ்க்கை தன்னும் நல்லா இருக்கும்னு நினைச்சேன்னு சொல்கிறார். அதுக்கு சரவணன், நாம நினைச்சது நடக்கக்கூடாது என்று கடவுள் நம்ம ரெண்டு பேரோட தலையிலையும் ஒரே மாதிரி எழுதிட்டார் போலன்னு சொல்கிறார். அந்த நேரம் பார்த்து கோவிலுக்கு மீனாவும் போகிறார். அப்ப சரவணன் அஞ்சலியோட கதைச்சு கொண்டிருக்கிறத பார்த்த மீனா ஷோக் ஆகிறார். பிறகு எதுவுமே கதைக்காமல் மீனா கோவிலில் இருந்து கிளம்பி மயில் விட்ட போறார். அங்கே போன மீனா வயசானவர்களை பார்க்குற வேலை ஒன்று இருக்கு, செய்வீங்களான்னு சொல்லி கேட்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.